Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கடையில் அதிக காசு கொடுத்து வாங்காமல் எந்த மாவு பொருட்களுமே சேர்க்காம குறைவான பொருட்கள் வச்சு வீட்டிலேயே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ஜார் வச்சுக்கோங்க. ஜாரில் 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை வறுக்க தேவையில்லை, வறுக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து அப்படியே சேர்க்காம வெளியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போது ரவையை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது போல் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப ஃபைனாக அரையாது, நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே ஜாரில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1 கப் ரவைக்கு அரை கப் அளவு சர்க்கரை சரியான அளவாக இருக்கும். இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் அரைச்சி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் வச்சுக்கோங்க. பவுலில் ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. கெட்டியான புளிக்காத ரூம் டெம்பரேச்சரில் உள்ள தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு விஸ்க் எடுத்துகிட்டு முட்டை சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இந்த கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகணும். நுர பொங்குற அளவுக்கு அடிச்சுக்கணும். ஒரு நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா பார்த்தீங்கன்னா கைவிடாமல் அடிச்சுட்டே இருந்திங்கன்னா நல்லா நுர மாதிரி பொங்கி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம பவுடர் பண்ணி வச்சோம் இல்லையா, அரை கப்பு சர்க்கரையும் ஏலக்காயும், அதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து விஸ்கு வச்சு ஒரு பக்கமாகவே கலந்து விடுங்க. 2-3 பக்கமாக திருப்பி திருப்பி கலந்து விட்டுறாதீங்க. ஒரு பக்கமாக கலந்து விட்டுட்டு இப்போ பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இது கூடவே 1/4 கப் அளவு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் சேர்க்கவே கூடாது. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்குறேன். ஸோ சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் கலந்து விடக்கூடாது, ஒரு பக்கமாகவே இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு சர்க்கரை முட்டை எல்லாம் ரவையோடு ஒன்றா கலந்து வந்ததும் இது கூடவே அரை ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க வெண்ணிலா எசன்ஸ், நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூடவே 1 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஆடை எல்லாத்தையும் இருத்துட்டு அப்புறம்தான் சேர்க்கணும். இப்போ பால் சேர்த்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கரைஞ்சி தண்ணி கன்சிஸ்டன்சியெல்லாம் இருக்கும். பாருங்கள், இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு 1 ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இருக்கும் இல்லையா, அது சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பக்கமாகவே பார்த்திங்கன்னா கலந்து விடுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கலந்து விட்டுட்டு இப்போது இதை மூடி போட்டு வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஏன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ரவை வந்து நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நல்லா பர்ஃபெக்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து அது ஊறட்டும் ரவை வந்து. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்ல கனமான கடாயாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஓவன் இல்லாமல் கடாயிலே வந்து சூப்பராக பண்ணலாம். கடைகளில் பேக்கரிகளில் உள்ளது போலவே அப்படியே கிடைக்கும். ஸோ மூடி போட்டுட்டு 5 நிமிஷம் வந்து ப்ரீஹீட் ஆனவும் இது 10 நிமிஷம் போல் ஆகணும். 10 நிமிஷம் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இது போல் ஊறி வந்தவும் கரெக்டான வந்து பார்த்திங்கன்னா பால் எல்லாமே வந்து நல்லா வந்து ரவை வந்து உறிஞ்சிட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான வந்து பதம். நம்மளுக்கு பேட்டர் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முறை நல்லா வந்து ஒரு பக்கமாக நல்லா 2 முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதும் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரேயை வந்து நல்லா ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே வந்து பட்டர் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் மைதா போட்டு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் அது போட்டுக்கலாம். ஸோ ட்ரே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கலந்து வச்சுருக்க பேட்டரை வந்து நான் உள்ளே சேர்த்துட்றேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 முறை வந்து நல்லா டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஈவனாக வந்து நம்மளுக்கு வெந்து வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் போல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஸோ நம்ம ட்ரே வந்து உள்ளே சேர்த்துட்டு மேலே வந்து மூடி போட தேவையில்லை. நம்ம கடாயை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இது வந்து 40 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வந்து தான் குக் ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. எனக்கு வந்து 30 மினிட்ஸ் போல் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அடியில் வந்து கொஞ்சம் வேகலை. ஸோ 10 நிமிஷம் வந்து வச்சுக்கிட்டேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 40 மினிட்ஸ் வந்து ஆச்சு. 40 நிமிஷத்துக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வந்து தான் வேகணும். பர்ஃபெக்டாக வந்து நம்மளுக்கு கத்தியில் ஒட்டாமல் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ வெளியே எடுத்துகிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கத்தி வச்சுட்டு ஓரங்களில் எடுத்து விட்டோம்னா அழகாக நம்மளுக்கு டின்னுலேருந்து வெளியே வந்துடும். ஸோ சாஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பீசஸ் வந்து போடணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த Ravacake வந்து பண்ணுறேன். Ravapuddingcake வந்து நான் செய்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைமே பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்து வெந்து வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா பீசஸ் வந்து போடணும். அவ்வளோதான், நம்மளுடைய Ravapuddingcake சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய Ravarecipes நம்ம சேனல் பேஜில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.